பகவான் ஸ்ரீராமகிருஷ்ணரின் அமுதமொழிகள். சனிக்கிழமை, செப்டம்பர் 6, 1884. அதருடைய வீட்டு விருந்தினர் அறையில் குருதேவர் பக்தர்களுடன் அமர்ந்திருந்தார். அந்த அறை மாடியில் இருந்தது. நரேந்திரர், முகர்ஜி சகோதரர்கள், பவநாத், மா, சுனிலால், ஹாஸ்ரா முதலிய பக்தர்கள் அவரது அருகில் அமர்ந்திருந்தனர். மாலை மணி 3 இருக்கும். பக்தர்கள் குருதேவரை வணங்கினர். மா வணங்கிய பிறகு குருதேவர் அதரிடம், நிதாய் டாக்டர் வருவாரா என்று கேட்டார். நரேந்திரர் பாடுவதற்கான ஏற்பாடுகள் செய்யப்பட்டன. தம்புராவில் ஸ்ருதி சேர்த்து கொண்டிருந்த போது ஒரு கம்பி அறுந்துவிட்டது. அதை கண்ட குருதேவர், நீ என்னப்பா செய்துவிட்டாய் என்றார். நரேந்திரர் தபேலாவில் ஸ்ருதி சேர்த்தார். உடனே குருதேவர், நீ தபேலாவை அடிப்பது என் கன்னத்தில் அறைவது போல் இருக்கிறது என்றார். கீர்த்தனங்களை பற்றி பேச்சு எழுந்தது. கீர்த்தனத்தில் தாளமும் மேளமும் இல்லை, அதனால்தான் மக்கள் அதை அதிகம் விரும்புகின்றனர் என்றார் நரேந்திரர். ஸ்ரீராமகிருஷ்ணர் கூறினார், என்ன அப்படி சொல்கிறாய்? கருணை சுவை நிரம்பி இருப்பதால் தான் மக்கள் விரும்புகிறார்கள். நரேந்திரர் பாடத் தொடங்கினார். இனிப்பே பெயராய் உடையவனே, எளியோர்க்கு உதவும் புகலிடமே, நெஞ்ச கதவை எந்த நேரமும் திறந்து வைத்தேன், கொஞ்சம் நீ கருணை கூர்ந்து குலவிட ஒரு கால் வந்து சஞ்சலம் நீக்கி இன்பம் தங்கிட செய்தல் வேண்டும், தஞ்சம் நீ தானே என்றி தங்கிட யாரும் இல்லை. ஸ்ரீராமகிருஷ்ணர் ஹாஸ்ராவை பார்த்து சிரித்தவாறு கூறினார், இவன் எனக்கு முதன் முதலில் பாடிக்காட்டியது இந்த பாட்டைத்தான். நரேந்திரர் மேலும் ஓரிரு பாடல்களை பாடினார். பிறகு வைஷ்ணவ சரண் பஜனை பாடல்களை பாடினார். பாட்டை கேட்டுக்கொண்டே பரவச நிலையில் ஆழ்ந்த குருதேவர், ஆஹா ஆஹா, இனியவன் ஹரியின் பெயர் கூறி என்றார். அப்படியே சமாதியில் ஆழ்ந்தார். நாலாபுறமும் உட்கார்ந்திருந்த பக்தர்களின் பார்வை அவர் மீது பதிந்திருந்தது. அறையில் கூட்டம் நிரம்பியிருந்தது. பாடகர் பாட்டை முடித்துவிட்டு மற்றொரு பாட்டை பாட ஆரம்பித்தார். பொன்னொளி திகழும் புதியவர் சைத்தன்யர். பாடகர் ஹரி பிரேமையில் வெள்ளம் கரை புரண்டு ஓடுகிறது என்ற வரியை சேர்த்து பாடியபோது குருதேவர் எழுந்து ஆட ஆரம்பித்தார். பிறகு ஆனந்தம் மேலிட உட்கார்ந்து கொண்டு கைகளை மேல் நோக்கி உயர்த்திய வண்ணம் ஒருமுறை ஹரியின் பெயரை கூறு என்ற வரியை சேர்த்து பாடினார். பாடிக்கொண்டே பரவச நிலையில் மூழ்கிய குருதேவர் கீழே அமர்ந்து தலையை சற்று சாய்த்தவராய் சமாதியில் ஆழ்ந்தார்.
அவர் முன்னால் திண்டு இருந்தது. அவருடைய தலை அசைந்து அதன் மீது சாய்ந்தது. பாடகர் தொடர்ந்து பாடினார். குருதேவர் மீண்டும் எழுந்து ஆடினார். பிரேமை பித்து பிடித்தவராக ஆடுகிறார் என்று அவரும் பாடலில் ஒரு வரியை சேர்த்தார். இந்த அற்புத நடனத்தை பார்த்து நரேந்திரர் முதலான பக்தர்களும் தங்கள் நிலை மறந்து தங்கள் வசம் இழந்து குருதேவருடன் சேர்ந்து ஆடத் தொடங்கினர். ஆடியவாறே குருதேவர் சமாதியில் ஆழ்ந்தார். அகமுக நிலையில் இருந்தார். அவரது திருவாயில் பேச்சு எதுவும் இல்லை. திருமேனியில் அசைவு இல்லை. பக்தர்கள் அவரை சுற்றி வந்து ஆடினர். சிறிது நேரம் கழிந்தது. சைத்தன்ய தேவரைப் போல் குருதேவருக்கும் பாதி புற உணர்வு ஏற்பட்டது. சிங்கத்தின் வலிமையுடன் அவர் ஆடத் தொடங்கினார். எந்த பேச்சும் இல்லை. பிரேமை பித்து பிடித்த நிலை. சிறிது புற உணர்வு வந்ததும் பல வரிகளை இணைத்து பாடினார். அதரின் வீட்டு விருந்தினர் அறை ஸ்ரீவாசரின் முற்றம்போல் காட்சியளித்தது. ஹரிநாமத்தின் பெருமுழக்கத்தை கேட்டு வீதியில் மக்கள் கூடிவிட்டனர். பக்தர்களுடன் நீண்ட நேரம் ஆடிய பிறகு குருதேவர் உட்கார்ந்தார். ஆனால் இன்னமும் பரவச நிலையிலேயே இருந்தார். அந்த நிலையில் நரேந்திரனை பார்த்து, அந்த பாட்டு பித்தனாய் ஆக்கிட வேண்டும், அதை பாடு என்றார். நரேந்திரர் பாடினார். பித்தனாய் ஆக்கிட வேண்டும் அம்மா இந்த பேதையை பிரம்மமய பொருளே, எத்தனை ஆராய்ச்சி அறிவினால் செய்யினும் எள்ளத்தனையும் பயனில்லையே. ஸ்ரீராமகிருஷ்ணர் கூறினார், இதையும் பாடு, சிதானந்தமாம் சிந்து கடலிலே. நரேந்திரர் பாடினார். சிதானந்தமாம் சிந்து கடலிலே சீரிடும் பிரேமையின் ஆனந்த அலைகளே. ஸ்ரீராமகிருஷ்ணர் நரேந்திரரிடம், அந்த பாட்டு ஞானவானில் அது மிகப்பெரிய பாட்டாயிற்றே, சரி மெல்ல மெல்ல பாடு. நரேந்திரர் பாடினார். ஞானவானில் பிரேமையெனும் நளிர் வெண் முழுமதி தோன்றிடுதே, ஆறா அன்பில் பொங்கி எழும் அலைகள் எங்கும் பறந்திடுதே. ஸ்ரீராமகிருஷ்ணர் கூறினார், அந்த பாட்டு மனமே சொர்க்க இன்பத்தை. நரேந்திரர் பாடினார். மனமே சொர்க்க இன்பத்தை வழங்கும் அமுதை அருந்திடுவாய், இனிதே ஹரி ஹரி என்றபடி அழுது தரைமேல் உருண்டிடுவாய். குருதேவர் சில வரிகளை சேர்த்தார். பிரேமை பித்தனாகி ஹரி ஹரி என்று ஏங்கி அழு, பரவச பித்தனாகி ஹரி ஹரி என்று ஏங்கி அழு.
குருதேவரும் பக்தர்களும் சிறிது ஓய்வெடுத்து கொண்டனர். நரேந்திரர் மெல்லிய குரலில் குருதேவரிடம், அந்த பாட்டை ஒருமுறை பாடுவீர்களா என்று கேட்டார். ஸ்ரீராமகிருஷ்ணர் கூறினார், எனது தொண்டை சற்று கட்டி கொண்டுள்ளது. பிறகு சிறிது நேரத்திற்கெல்லாம் அவர் நரேந்திரனை பார்த்து, எந்த பாட்டு என்று கேட்டார். நரேந்திரர் கூறினார், உலகை மயக்கும் உரு உடைய. குருதேவர் மெதுவாக பாடினார். உலகை மயக்கும் உரு உடைய சைத்தன்யரை நதியாவுக்கு அழைத்து வந்தது யாரோ? சுருண்ட முடி தவழும் அவரது முகம் இருளில் மின்னலென ஒளிர்கிறதே. பிறகு மற்றொரு பாட்டை பாடினார். கண்ணனை காணேன் தோழி. பாட்டு நிறைவுற்றது. நரேந்திரர், பவநாத் முதலிய பக்தர்களுடன் குருதேவர் பேசலானார். சிரித்தவாறே, ஹாஸ்ராவும் ஆடினாரே என்றார். நரேந்திரர் சிரித்தவாறே, ஆமாம், ஏதோ சிறிது என்றார். ஸ்ரீராமகிருஷ்ணர் சிரித்தவாறே, ஏதோ சிறிதா? நரேந்திரர் சிரித்தவாறே கூறினார், ஆமாம், அவருடைய தொப்பையும் தனியாக ஆடியது. எல்லோரும் சிரித்தார்கள். ஸ்ரீராமகிருஷ்ணர் சிரித்தவாறே, அது தானாகவே ஆடுமே. எல்லோரும் சிரித்தனர். சசதர் தங்கியிருந்த வீட்டின் சொந்தக்காரர் குருதேவரை தன் வீட்டிற்கு இரவு உணவிற்கு அழைத்து செல்ல விரும்பினார். நரேந்திரர் கூறினார், வீட்டுக்காரர் உங்களுக்கு உணவளிக்கப் போகிறாரா? ஸ்ரீராமகிருஷ்ணர் கூறினார், அவரது இயல்பு நல்லதல்ல, ஒழுக்கம் கெட்டவர் என்று கேள்விப்பட்டேன். நரேந்திரர் கூறினார், அன்று நீங்கள் சசதரை முதன் முதலாக சந்தித்த போது அவர்கள் கொடுத்த தண்ணீரை குடிக்கவில்லை. அவர் ஒழுக்கமற்றவர் என்பதை எவ்வாறு அறிந்து கொண்டீர்கள்? ஸ்ரீராமகிருஷ்ணர் சிரித்தவாறே கூறினார், ஹாஸ்ராவிற்கு ஒரு சம்பவம் தெரியும். சிகோர் கிராமத்தில் ஹிருதயன் வீட்டில் நடந்தது. ஹாஸ்ரா கூறினார், அவன் ஒரு வைணவன், என்னுடன் இவரை தரிசிக்க வந்திருந்தான். அவன் வந்து உட்கார்ந்த உடனேயே இவர் முதுகை திருப்பியபடி அமர்ந்து கொண்டார். ஸ்ரீராமகிருஷ்ணர் கூறினார், அவன் சித்திக்காரியுடன் உறவு வைத்திருந்தான் என்பதை பிறகு அறிந்தோம். நரேந்திரரிடம், இத்தகைய என் நிலைகளையெல்லாம் என் மனத்தின் பிரமை என்று கூறுவாயே? நரேந்திரர் கூறினார், இதெல்லாம் யாருக்கு தெரியும்? இப்போது பல விஷயங்களை கண்டுவிட்டேன். எல்லாம் பொருத்தமாக இருக்கிறது. பரவச நிலையில் இருக்கும்போது குருதேவரால் மக்களின் அகம் புறம் எல்லாம் பார்க்க முடியும் என்பதை நரேந்திரர் பல முறை பரிசோதித்து அறிந்தார். அதைத்தான் இப்போது குறிப்பிட்டார். குருதேவர் மற்றும் பக்தர்களின் உணவிற்கு அதர் பெரிய ஏற்பாடு செய்திருந்தார். அவர் வந்து எல்லோரையும் சாப்பாட்டிற்கு அழைத்தார். மகேந்திரர், பிரியாநாத் மற்றும் முகர்ஜி சகோதரர்களை பார்த்து குருதேவர், என்னப்பா நீங்கள் சாப்பிட வரவில்லையா என்று கேட்டார். அவர்கள் பணிவுடன், இல்லை சுவாமி, பிறகு பார்க்கலாம் என்றார்கள்.
ஸ்ரீராமகிருஷ்ணர் சிரித்தவாறே கூறினார், இவர்கள் எல்லாம் செய்வார்கள், சாப்பாட்டில் மட்டும் தயக்கம். ஒருத்தியின் மாமனார் பெயர் ஹரி, புருஷனின் அண்ணன் பெயர் கிருஷ்ணன். ஹரிநாமம் பாட வேண்டிய சமயத்தில் என்ன செய்வது? அவள் ஹரே கிருஷ்ணா என்று சொல்வது சரியல்ல. ஆகவே பரே பிருஷ்டா பரே பிருஷ்டா பிருஷ்ட பிருஷ்ட பரே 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 ராமா பரே ராமா ராம ராம பரே பரே என்று பாடினாளாம். அதர் பொற்கொல்லர் வகுப்பை சேர்ந்தவர். எனவே சில பிராமண பக்தர்கள் அவரது வீட்டில் சாப்பிட தயங்கினர். ஆனால் சில நாட்களுக்கு பிறகு குருதேவரே அங்கே சாப்பிடுவதைக் கண்டதும் அவர்களுடைய தயக்கம் விலகியது. இரவு சுமார் 9 மணி. நரேந்திரர், பவநாத் முதலியோருடன் குருதேவர் ஆனந்தமாக சாப்பிட்டார். பிறகு விருந்தினர் அறையில் ஓய்வெடுத்தார். தட்சிணேஸ்வரத்திற்கு திரும்புவதற்கான ஏற்பாடுகள் செய்யப்பட்டன. மறுநாள் ஞாயிற்றுக்கிழமை. முகர்ஜி சகோதரர்கள் குருதேவரை மகிழ்விக்க தட்சிணேஸ்வரத்திற்கு வந்து கீர்த்தனை பாடுவதாக இருந்தது. ஷியாம்தாசும் பாடுவார். ஷியாம்தாஸிடம்தான் ராம் சட்டர்ஜி சொந்த வீட்டில் பாட்டு கற்றுக்கொள்கிறார். மறுநாள் தட்சிணேஸ்வரத்திற்கு வருமாறு குருதேவர் நரேந்திரரிடம் கூறினார். ஸ்ரீராமகிருஷ்ணர் நரேந்திரரிடம் கூறினார், என்ன, நாளை வருவாய் அல்லவா? நரேந்திரர் கூறினார், முயற்சிக்கிறேன் சுவாமி. குருதேவர் கூறினார், அங்கேயே குளிக்கலாம், சாப்பிடலாம். மாவை சுட்டிக்காட்டி, இவனும் அங்கேயே சாப்பிடுவான். மாவிடம், உனக்கு இப்போது உடம்பு பரவாயில்லையா? பத்திய உணவு எதுவுமில்லையே என்று கேட்டார். மா கூறினார், இல்லை சுவாமி, நானும் வருகிறேன். நித்திய கோபால் பிருந்தாவனத்தில் இருந்தான். சுனிலால் சில நாட்களுக்கு முன்பு பிருந்தாவனத்திலிருந்து வந்திருந்தான். குருதேவர் அவனிடம் நித்திய கோபாலை பற்றி விசாரித்தார். குருதேவர் தட்சிணேஸ்வரத்திற்கு புறப்பட தயாரானார். மா தரையில் வீழ்ந்து குருதேவரின் பாத கமலங்களில் தலை வைத்து வணங்கினார். குருதேவர் அன்புடன் நாளை வா என்றார். நரேந்திரரிடமும் அன்புடன், நரேந்திரா, பவநாத், நாளை வாருங்கள் என்றார். நரேந்திரரும் பவநாத்தும் பக்தர்களும் தரையில் வீழ்ந்து குருதேவரை வணங்கினர். குருதேவரின் அற்புத பாடலையும் பாட்டின் இடையிடையே பக்தர்கள் சூழ அவர் ஆடியதையும் மனதில் அசை போட்டவாறு பக்தர்கள் வீடு திரும்பினர். நிலவொளி எங்கும் பரவியிருந்தது. ஏனோ அது ஆனந்தத்தில் களிப்பது போல் தோன்றியது. பவநாத், ஹாஸ்ரா முதலிய பக்தர்களுடன் குருதேவர் வண்டியில் தட்சிணேஸ்வரம் நோக்கி சென்றார்.